எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோடய வீடியோ இந்த ஒரு வாரமாக என்னால் போட முடியல. சரசம்மா ஏன் ஒரு வாரம் வீடியோ போடலை அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினச்சிட்ருப்பீங்க. நிறைய நட்புகள், பார்வையாளர்கள் வந்து என்னுடைய நம்பரை தேடி பிடிச்சி விசாரித்து ஃபோன் பண்ணி உடுமலைப்பேட்டையிலேருந்து, சென்னையிலேருந்து, திண்டுக்கல்லேருந்து இந்த மாதிரியெல்லாம் தேடி பிடிச்சி எங்கிட்ட கைபேசியில் தொடர்பு கொண்டும் பேசுனீங்க. காரணத்தை உங்களுக்கு தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேங்க. ஏன்னா என்னுடைய வீடியோ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தினமும் கொடுத்துட்டு இருந்து திடீர்னு வரல அப்படின்னோடனே என்னுடைய பார்வையாளர்கள் எல்லாமே சரசம்மா ஏன் வீடியோ கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ கொடுக்குறேன். அதுக்கு காரணம் அம்மாவுடைய இழப்பு. அம்மா இறைவனடி சேர்ந்துட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே எங்கள் அம்மாவை தெரியும். அம்மா வந்து என்னோடய வீடியோவில் நிறைய வந்து செஞ்சு காட்டியிருக்காங்க. இட்லி, சாம்பார் தூள் இந்த மாதிரியெல்லாம் வந்து ரெசிபீஸுமே சுரக்காய் சாதமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னெல்லாம் இப்போ கூட நிறைய பேர் கால் பண்ணி பேசுகிறாங்க. அதையெல்லாம் கேட்கும்போது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் அம்மாவுடைய இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அம்மாங்கிற ஸ்தானத்தை யாராலையும் நிரப்ப முடியாதுங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அந்த இழப்புலேருந்து நாங்கள் இப்போ தான் கொஞ்சம் மீண்டுட்டு வரோம். இது இயற்கையான மரணம்தான். வயசாயிருச்சு அவங்களுக்கு, எண்பத்தி ஆறு வயசு. எண்பத்தி ஆறு வயசுலேயும் அவங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது அது எப்படி சொல்கிறதுன்னு வார்த்தைகளால் விவரிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு அம்மாவுடைய உழைப்பு கடைசி வரைக்குமே இருந்துச்சு. கடைசியில் சில நாட்கள் அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு. சென்ற வாரம் செவ்வாய்க்கிழமை அம்மா வந்து காலையில் இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அம்மாவோட ஆத்மா இறைவன் நிழலில் இளைப்பாற நீங்களும் எல்லாரும் வேண்டிக்கிங்க. ஓரிரு நாட்களில் நான் நார்மலுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் என்னோடய வீடியோ தொடர்ந்து கொடுப்பேன். ஏன்னா அம்மாவோட ஆசையும் அதுவாக தான் இருந்துச்சு. நான் எந்த காரணத்துக்காகவும் வீடியோ கொடுக்குறத நிறுத்தக்கூடாது, நீ உழைக்கணும், நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அம்மா என்னை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துவாங்க. என்னுடைய உழைப்பில் நான் முன்னுக்கு வந்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அந்த பெருமையும் அம்மா பார்த்துட்டாங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தினர் எல்லாருமே அம்மா வீட்டில் தான். எங்கள் அக்கா, தம்பி, நாங்கள் எல்லாருமே வந்து எங்களுடைய குழந்தைகள் எல்லாரும் இங்கே அரவக்குறிச்சியில் இருக்கோம் அம்மா வீட்டில். அதனால் நான் வந்து கரூர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்பயும் போல் வீடியோ கொடுப்பேன். ஒரு சில நாட்களில் நான் வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். நீங்கள் எல்லாரும் அம்மா ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிங்க. மறுபடியும் சந்திப்போம்.